ஹலோ, இன்னைக்கு காலிஃப்ளவர் பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2-3 பூவை எடுத்துட்டு உப்பு தண்ணியில் நல்லா 2 hours ஊற வச்சு க்ளீன் பண்ணியிருக்கேன். இதை இட்லி தட்டில் ஜஸ்ட்டு 2 minutes வச்சு குக் பண்ணியிருக்கேன். ரொம்ப குக் பண்ண வேண்டாம், லைட்டாக. அப்புறம் பச்சை கொத்தமல்லி நிறையா எடுத்து தண்ணியில் வச்சுருக்கேன், வாஷ் பண்ணியிருக்கேன். இனிமேல் தான் அதை நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். ஆம்ச்சூர் பவுடர் எடுத்திருக்கோம். லெமன் ஜூஸ் போட்டால் கொஞ்சம் கசகசன்னு இருக்கும், அதனால ஆம்ச்சூர் பவுடர் எடுத்திருக்கேன். இஞ்சி பொடியாக கட் பண்ணினது, பச்சை மிளகா. பச்சை மிளகா காரம் நிறையாவே இல்லை, அதனால நிறையா கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா காரமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. லைட்டாக குக் பண்ண, அதாவது 1/3 குக் ஆகிருக்குன்னு வைங்களேன், அந்த காலிஃப்ளவரை இந்த மாதிரி கேரட் துருவலில் துருவிக்கிறோம். நல்லா இந்த மாதிரி பொல பொலன்னு வந்துடும். அப்புறம் அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம், ஆம்ச்சூர் பவுடர் போட்டுக்கிறோம். பச்சை கொத்தமல்லி எப்போதும் நிறையா போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நல்ல பொடியாக கட் பண்ண பச்சை கொத்தமல்லி நிறையா போட்டிருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். அவ்வளோதான் இதோட மசாலா. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் கரம் மசாலா போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். கரம் மசாலா போட்டால் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். 2 மணி நேரம் நல்லா சப்பாத்தி மாவு சாஃப்டாக பிசைஞ்சு ஊற வச்சது. அதை இந்த மாதிரி 2 சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி எடுத்துக்கிறேன். அதை சின்ன அப்பளம் மாதிரி இட்டுண்டு அது உள்ளுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி இடப்போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான் இது. இதை மாதிரியே நீங்கள் வந்து போலி பண்ணுறதுனாலும் உருளைக்கிழங்கு பரோட்டா பண்ணுறதுனாலும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரே ஈவனாக மாவு ஸ்ப்ரெட் ஆகிக்கும். இந்த மாதிரி சைட்லேருந்து நல்லா அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒட்டிட்டு மேலேயும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளே ஏர்லாக் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நார்மலாக மாவு துவச்சி சப்பாத்தி இடுற மாதிரியே தேய்ச்சிங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் ஈவனாக மாவு இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு சப்பாத்தி இட்டு உள்ளுக்குள்ளே வச்சு நல்லா மூடிட்டு பண்ணினீங்கன்னா ஒரு இடத்துல மாவு திக்காக ஒரு இடத்துல கம்மியாக இருக்கும். இது அந்த மாதிரி இல்லாமல் லெவலாக இருக்கும். அவ்வளோதான். நார்மலாக போட்டு பண்ணினீங்கன்னா இது உள்ளுக்குள்ளே வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கிறதால ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. இதுக்கு வந்து குக்கும்பர் இல்லாட்டனாக்க வெங்காயம் ஆனியன் ராய்த்தாவோட நீங்கள் சர்வ் பண்ணலாம். இல்லாட்டா ஹார்லிக்ஸ் மாதிரி அப்படியே கூட சாப்பிட்லாம். ஜஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு 2 பக்கமும் வாட்டி எடுத்துட்டோம். லேசாக கோல்டன் கலரில் ரெடியாக எடுத்து நம்மளோட பரோட்டா. இப்போ இன்னொரு பரோட்டாவும் பண்ணி காமிக்கிறேன். ஒரே சின்ன சின்ன பால்ஸாக 2 பால் எடுத்துட்டு சின்ன சப்பாத்தி 2 இடுறோம் அப்பளம் சைஸுக்கு. அது உள்ளுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுறோம். ஒரு பக்கத்துலேருந்து ப்ரெஸ் பண்ணின்னு வரணும். அப்புறம் மேலேயும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஏர்லாக் இல்லாமல் நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம இதை இட்டிங்கன்னாக்க அந்த உள்ள ஸ்டஃபிங்லாம் வெளியில் வராமல் நீட்டாக இருக்கும். ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தா அது வெளியில் வந்துடும் லைட்டாக. அவ்வளோதான். நார்மலாக இது முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து காரம் கம்மியாக இருக்கிறதுனால 2 பச்சை மிளகாயை லைட்டாக உள்ளுக்குள்ளே உப்பு போட்டுட்டு நெய்யில் வாட்டி அப்புறம் ஒரு டாலோட இன்றைக்கி சர்வ் பண்ணுறேன்.
நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துனாக்க உங்கள் கமெண்ட்ஸை VEDHA'S cornerல போஸ்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த டிஷ்ஷு சொல்லி கொடுத்தது என் ஃப்ரெண்டு விஜி தான். Thank you Viji. பாருங்கள், golden colour ready. Thank you.